ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃப்ரைடேவோட பிளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மகிதா ஸ்ரீ சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேர்ஸ்டே வந்து ஈவினிங்காக வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து ஃப்ரைடே மார்னிங் தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இந்த அடிக்கிற மழைக்கு வெங்காயமும் சரி பூண்டும் சரி ஈரமாக இருந்தது. அதனால் பூண்டு முழு பூண்டை நான் என்ன பண்ணேன் அப்படின்னா பூண்டு நசுக்கிற கல்லை வச்சு செப்பரேட் பண்ணி வச்சேன். இந்த மாதிரி பண்ணுறதுனால பூண்டு வந்து கெடாது. ஒரு பூண்டு கெட்டால் பக்கத்தில் இருக்க எல்லா பூண்டும் கெட்டு போகும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள் ஈரமாக இருந்தால். அதுக்கப்புறம் பாத்திரம் இருந்தது, அது எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா வீடு ஃபுல்லாக குப்பையாக இருந்தது. வெங்காயத்தோல், பூண்டு தோல், பச்சை மிளகா, இந்த கட் பண்ண காய்கறிகள் தோல்லாம் இருந்தது. அது எல்லாத்தையும் என்ன பண்ணேன் அப்படின்னா சுத்தமாக பெருக்கி எடுத்தேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னா அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் புதினா வந்து ரைஸ் பண்ணேன். ஒரு மிக்சியில் புதினா இலையை வாஷ் பண்ணிவிட்டு போட்டுக்கணும். இஞ்சி ரெண்டு துண்டு, பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ப நான் மூணு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்து அரைச்சிக்கணும். வேணும்னா ஒரு பல் பூண்டு சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், காஞ்ச மிளகாய் ஒரு நாலு நல்லா வதக்கணும். வதங்கின பிறகு முந்திரி ஒரு டேபிள் ஸ்பூன், வேர்க்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன், அதுவும் வறுத்த வேர்க்கடலையாக போடணும். வாணலில் நல்லா வதங்கின பிறகு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச புதினா விழுதை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த வாணலில் போட்டுடணும். போட்டுட்டு பிறகு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலரணும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அந்த தண்ணி கொஞ்சம் சுண்டின பிறகு இறக்கிடணும். வடித்த சாப்பாடை கடாயில் போட்டு கிளறணும். நல்லா ஃபேன் காற்றுல ஆறின பிறகு கிளறணும். ஏன்னா சாதம் வந்து குழஞ்சிடும். வெரைட்டி ரைஸுக்கெலாம் சாதம் குழையாமல் நல்லா நெட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்குன்னு ரொம்ப நெட்டாகவும் இருக்கக்கூடாது, குழஞ்ச மாதிரியும் இருக்கக்கூடாது. சா சின்ன டிப்ஸு சொல்கிறேன். எப்போவுமே சாப்பாடு செய்கிறீங்க அப்படின்னாக்கா, வெரைட்டி ரைஸ் தான் செய்கிறீங்கன்னு தெரிஞ்சுது அப்படின்னாக்கா தனியாக சாப்பாடு செய்யும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டு செஞ்சிங்கன்னா சாதம் உதிரியாக வரும். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னாக்கா சால்ட் எப்போ போடுறீங்க அப்படின்னா ஃபைனலாக ரைஸை வந்து கலரும் போது போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் டே மாவை இன்றைக்கி காலையில் தான் போயிட்டு அரைச்சிட்டு வந்தேன். இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால பூஜை ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணிவிட்டு பூ வச்சேன். அதுக்கப்புறம் வெளியில் என்ன பண்ணேன் அப்படின்னா பெருக்கிட்டு தொடச்சி விட்டுட்டு கோலம் போட்டேன். யாரெல்லாம் என்னை மாதிரி நேற்று சாயந்தரம் அரைக்க வேண்டிய மாவை மறுநாள் மார்னிங் அரைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.